பூந்தமல்லியில் இ எம் ஆர் என்டர்பிரைசஸ் புதிய அலுவலகம் திறப்பு விழா தேமுதிக பொருளாளர் சுதீஷ் பங்கேற்பு.
ஏய், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் இ.மனோஜ், ரேஷ்மா ஆகியோர் தொடங்கியுள்ள இ எம் ஆர் என்டர்பிரைசஸ் புதிய அலுவலகம் பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. தேமுதிக பொருளாளர் எல்.கே. சுதீஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழாவில் மாவட்ட செயலாளர் திருத்தணி தென்றல் கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் பூவை ஸ்ரீராம், பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பூந்தமல்லி சாலைகளில் தாரை தப்பட்டை, மேளதாளம், பட்டாசு வெடிப்பு என உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேமுதிகவினர் ஆட்டோக்களில் பேரணியாக கலந்து கொண்டனர். பின்னர் புரட்சி கலைஞர் கேப்டனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் தேமுதிகவினருக்கு இனிப்புகள் மற்றும் பிரியாணி வழங்கப்பட்டு விழா சிறப்பித்தது. செய்தியாளர் வினோத்குமார்.
நிம்மதியாக உள்ள ஏசியில் நின்று.
மனோஜ் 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 கொஞ்சம் தள்ளி.